ಸಸಿಯ ಸಸಿಯ ಬಂದ್ಯಾರೀ ಅತಿಯಾರ ಯಾಕ್ರಿ ಎತ್ತಿಯಾರ ಏನಾರ ಬೇಕಾಗಿತ್ತನ್ರಿ ಏನಿಲ್ವಾ ನನ್ನ ಇನ್ನೂ ಇನ್ನು ಸಾಲಿಂದ ಸಾಲಿಯಿಂದ ಬರ್ತಾನ್ರಿ ಅತಿಯಾರಿಗೆ ಟೈಮ್ ಬರೋ ಗೊತ್ತಾ ನಾಷ್ಟಕ್ಕೆ ಹೌದಣ್ಣ ಮಾಡಿ ಅಲ್ಲ ಹಾಗಲ ರೀ ಅತ್ತಿ ನೆನಪು ಭಾರಿ ಮತ್ ಕೇಳಕತ್ತ ಯಾಕ ಏನ್ ಯೋಚನೆ ಮಾಡಕತ್ತಿ ನಾಷ್ಟ ಏನ್ ಮಾಡಿ ಅತಿಯ ಇದೇ ಆಗಲೇ ನಾಷ್ಟ ಕೊಟ್ಟಿದ್ನಲ್ರಿ ನಾಷ್ಟ ಮಾಡಿರಿ ಮರೆತು ಬಿಟ್ಟಿರೀ ಅತಿಯಾರ ಏನೇ ನಾನೇ ನಷ್ಟ ಮಾಡಿದ್ಯಾ ಇವ ತೋ ತು ಇದೇನಿದೆ ಅರಳು ಮರಳು ಹಾಕತ ನನಗ ಕರೇನ ವಯಸ್ಸಾತನು ನನಗ ಆ ಇಲ್ಲ ಇಲ್ಲ ಅಂತಪ್ಪ ಏನ್ ವಯಸ್ಸಾಯತ್ ನನಗೆ ಅರಳು ಮರಳು ಆಗಕೆ ಇನ್ನು ಹರೇದ್ ಹುಡುಗಿದ್ದಂಗದಿ ಹ್ಮ್ ಆ ಮುದುಕ ಎಷ್ಟಾತನ ಎಷ್ಟ್ ಸಲ ಆತನ ಗಂಟು ಬಿದ್ದೆ ನಾನು ಹೇಳಿ ನೋಡಿಲ್ಲ ಅದನ್ನ ನನಗೆ ಹೆಂಗ ಅರಳು ಮರಳು ಆಕತಿ ಈಕೆ ಏನ ಸಸಿ ನನಗ ಕಡ್ಸಕತ ಅತಿಯರೇ ಬೇಕಾ ನಿಮ್ಗೆ ಇನ್ನೊಂಬೇಕಂದ್ರೆ ಹಾಕೊಂಬರ್ತೇನ್ರಿ ಅತೀರ ಅದೇನಿಲ್ರಿ ಆಯ್ತ್ರಿ ಇನ್ನು ಉಪ್ಪಿಟ್ಟು ಚಿಂಟುಗ ಬೇಕಾರೆ ಬೇರೆ ಜನರ ನಷ್ಟ ಮಾಡ್ತೀನಿ ರೀ ಚಿಂಟುಗ ಅಂತೇಳಿ ತೆಗೆದಿಟ್ಟಿದ್ದೀರಿ ಉಪ್ಪಿಟ್ಟು ಮಾಡಿದ್ದೇನೆ ಇವಾಗ ತಿಂದೆ ನಾನು ಬಿಡುವ ಹಂಗಂದ್ರೆ ನೀ ಕರೆ ತಿಂದಿರ್ಬೇಕು ನಾನು ಅಲ್ಲ ರೀ ಅತಿಯಾರ ಇದೇಗ್ರ ಪ್ಲೇಟ್ ತುಂಬ ಬಿಸಿ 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 ಸುಡು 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 ಉಪ್ಪಿಟ್ಟು ಹಾಕಿ ಕೊಟ್ಟಿದ್ದೀರಿ ಹಾಂ ಒಂದು ಪ್ಲೇಟ್ ಪೂರ್ತಿ ಖಾಲಿ ಮಾಡಿ ಒಂದು ಗ್ಲಾಸ್ ನೀರು ಕುಡಿದು ಒಂದು ಕಪ್ ಚಹಾ ಕುಡ್ದು ಕುಂತೀರಿ ಅರ್ಧ ತಾಸು ಆಗಿಲ್ರಿ ಅತಿಯಾರ ಹಾಂ ಇರ್ಬೋದು ಇರ್ಬೋದಾ ಹಾಂ ನಾನು ಮತ್ತೇನಾರ ಮಾಡಿ ಅಂತ ಹೇಳಿ ಹಾಂ ಕೇಳಿ ನೀವ ಅಲ್ಲ ಅರ್ಧ ತಾಸು ಹತ್ತು ಅಷ್ಟಾಗ ಅದು ಹೆಂಗೆ ಹೊಟ್ಟಿಸ್ತಿ ಇನ್ನೇನು ಕೇಳೋಕೆ ஏனன்வா நம்ம திட்டுல விசித்த மாக்கத்த உப்பிட்டு அந்த நான் அேடுவா நான் அல்லேவல்லே அல்லே மத்த அல்லே ஹுடுகி உப்பிட்டு தீ நான் ஹுடு சிண்டு ஆறேனா மாடு அய்யா ஹௌதல் ரீ அத்தியாரு உண்டு பரே அது பீடத்திரி வியானி பேடத்தி உ அதுக்கேன்மா அதுக்கு ப்ரெட் அது அவன் ப்ரெட் இதெல்லாம் அதுனா சாண்ட்விச் அந்த உடுக அது மாடு ஹோக ஏனே அதுனா மா சாண்ட்விச் சரி தோரி சாண்ட்விச் தீ இன்னும் அது நன வந்துட்டுந்தேன் இதே நம்ம சரி தகரித ரோபோ ரோபோ டேன் தூத்து தூத்து தூ இவத்தி மாரி கழசிவிட்டே இவ ஏன் இவ்வா மண்ட் மண்ட் அய்ய நன் மம ிமாக்கம உப்பிட்டு நினைக்க கொடக்கே உப்பிட்டுல அஜி உப்பிட்டு அதையப்பா நீ தினங்க சாண்ட்விச்னா சாண்ட்விச் நம்ம அம்ம ஏனே தங்கில் நோடு உப்பிட்டு அவலக்கி ஒர்கரணி அண்ணா ரே இது நஷ்ட அந்த இட்லி தோசை பூரி பட் இன் சாண்ட்விச் பாஸ்தா நூடுல்ஸ் ஏன ரே மிதி அம்மா நன்க சாண்ட்விச் அஸ்ட் சித்தஜி அல்லா நம் ஏன் கஷ்ட இஷ்ட அஜி அர்த்த நீ அர்த்தமா அது அதுப்பா நான் அதே மாநித்தி அஜ்ஜினு அதுவும் ஹீரியல அஷ்டே ஆற்று தகோரி ஆ சரி சரிப்பா ஆ தோமாரி தக்கோம்பி பட பட படா நினைக்க சாண்ட்விச் மாடுத்துனா திண்டு ஆடாட்கோந்தி ஆற்று தோறனா ஹா பாட பட்பா நஷ்ட் பூர் ஆக ஆ தடி நோட் தடி எல்லா அல்லே ஒழக நோயப்பா நோடு அம்மா நான் ரோபோஞ்சி ஆட்டாடு நீ பட்டனே சாண்ட்விச் அப்பே இட ஆத மொதல மக்க நோட் ஹெங்க் கெக்கல் மாரி தக்கு ஆமே ஊட்ட மாதிரி ஆமே நோட் அப்பே அப்பட் இது மொதல் மாரி தக்கு ஆத்தோமா சரிதர சரி இல்லை நான் ஒழி ஹோதிரோபா கனங்கிலேம் அவனே அது ஆர் சி சிடிங் கட்டிவா அந்த அதுக்கு கட்டவல் இட்டு மனியாக மத்திய காணங்கிலானே சரி சரி இவ்வாள் இவ உடுக்கா இவ அட்டேர்த்திங்க ரோபோட் ஹலத்த ஏன்த்த யாக்கொந்த மாத்தி ஏன அது அது ஏனெந்திர ஆ ரோபோட பிஷுக்கு மாரிட்டாரி நான் இப்ப ಏನೇ ಭಿಕ್ಷುಕಾಗ ಮಾರಿದ್ಯಾ ಯಾಕೆ ಅತಿಯಾರ ಅವ್ನ ಹಿಂತಿಗೇನೋ ಕೆಲಸ ಭಾಳಾಗಕತ್ತವಂತ್ರಿ ಅದಕ್ಕ ಸುತ್ತಮುತ್ತ ಯಾರ್ಯಾರ ಕಡೆ ರೋಬೋಟ್ ಅದಾಗ ಕೇಳ್ಯಾಡೀನಿ ಅದು ಎಲ್ಲೂ ಸಿಕ್ಕಿಲ್ರಿ ಅದಕ್ಕ ನಮ್ಮ ಮನೆಯಾಗ ಏನಾರ ಕೊಡ್ತಾರಣ ಅಂತ ಕೇಳಕ್ಕೆ ಬಂದಿದ್ದಾರಿ ಅದ ಅದು ಹೆಂಗಿದ್ರು ಖಾಲಿ ಬಿದ್ದಿತ್ತಲ್ರಿ ಆಮೇಲೆ ಚಿಂಟುನು ಬರೀ ಅದ್ರ ಜೊತೆ ಟೈಮ್ ಪಾಸ್ ಮಾಡ್ಕೊಂತ ಓದಿಕೊಳ್ಳೋದನ್ನ ಇಲ್ಲಲ್ರಿ ಅದಕ್ಕ ಈಗ ಮ ಚಿಂಟು ಮುಟ್ಟಿದ್ದೆ ಇಲ್ಲ ರೀ ಇವತ್ತೇನ ಚಾನಾ ಕೇಳಿಬಿಟ್ಟನ್ರಿ ನಾನು ಅದಕ್ಕೆ ಕೇಳಂಗಿಲ್ಲ ಅಂತ ಹೇಳಿ ಇದು ಏನೇ ರೋಬೋಟ್ನ ಅದು ಬರೇ ಎಷ್ಟು ರೀ ನಾಲ್ಕು ಸಾವಿರ ರೂಪಾಯಿ ಕೊಟ್ಟಿದ್ವಿ ರೀ ூப்ப கொட்ட கொட கொடந்த டல் ரேட்னத்துல நான் இப்போது சார் ரூபாய்க்கு மாரிபட்டி அத்தியார அல்ல எஸ்ட் ஷனிக்கா இவா அல்ல மக அதே ஜீவன இட்டத்தி அந்த ஹோய் மாரியெல்லாம் உடுக்கி நினை ஆ ரொக்காசிக்க ஏ வீனா அல்ல ரொக்க நினை இல்லை சிலனே ஆ நன் மக வார்க்கு பேத்தந்து கொடங்கில பகார ஆத்தில அவங்க இவாக ஏன்மேரி எத்தியார சிண்டு கேட்ரு ஏன் கேவ் ரீ அத்தியாரா ரொம்ப <tinyak>